இன்னைக்கு அதை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா டபுள் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே செய்வது உங்களது காதல் வாழ்க்கையில இனிமையை இன்னும் மேம்படுத்தி தர உதவிகரமாக.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. இன்றைய தினம் அதசஸ்திர மகாலயங்க. இன்றைய தினம் இயற்கையாக மரணமடையாமல் கொலையுண்டவர்கள் அல்லது தற்கொலை பண்ணி கொண்டவர்கள் அல்லது விபத்தில் இறந்தவர்கள் போன்ற துர்மரணம் அடைந்தவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியை சந்திரனை குரு பார்த்து கொண்டுள்ளார். மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ள சூரியனையும் குரு பார்க்குதுங்க. தனஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதியான சூரியனை தனகாரகன் பார்க்கிறார். இது ராஜயோக அமைப்பாக கருதப்படுதுங்க. இரண்டு ராஜ கிரகங்கள் மிகச்சிறப்பான ஒரு யோகம் தரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு ராஜயோகமான ஒரு அமோகமான நாளாக அமையப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயமாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உறுதி பெறும். திருமணம் மற்றும் இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் அதை மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு நீங்க மேற்கொள்வது நல்ல பலன்களை தருங்க. எனவே கட்டாயமாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தயக்கமின்றி மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் ரொம்ப நாளாக நடக்காத சில விஷயங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக நடக்கும். எனவே நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாள் முயற்சி பண்ணியும் நடக்காத சில விஷயங்கள் உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக இன்னைக்கு நடக்கிறதுனால நிம்மதியான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் உங்களது வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதன் மூலமாக ஆனந்தம் உங்களுக்கு பெருகும். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த காரியம் முடியும் வரை அதே நினைப்போடு இருப்பீங்க. எனவே அதே சிந்தனையாக இருந்து காரியத்தை முடிக்கக்கூடிய வகையில் நீங்க இன்னைக்கு அதிக கவனத்துடன் செயல்படுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம்தான்.
நமது வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் அது எந்த விஷயங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் லேட் ஆனாலும் சரி, இன்றைய தினம் உங்களது காரியங்களில் கண்டிப்பாக வெற்றிகள் இருக்கு. எனவே நீங்க காலதாமதம் ஆகிறதுனால நீங்க சோர்வடைந்து விட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல யோகமான தினமாக அலுவலக பணிகள் அமையும். உத்தியோகத்துல உங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் நீங்கள் போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மது மற்றும் சில போதைப் பொருட்கள் ஏதாவது நீங்க பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அதை இன்னைக்கு தவிர்த்து விடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உங்களது தூக்கத்தை கெடுத்து விடும். தூக்கம் கெட்டா எல்லாமே கெட்டு விடுங்க. எனவே ஓய்வு நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். எனவே தூக்கத்தை கெடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் முதலீடுகள் நீங்கள் செய்வது லாபகரமாக இருக்கும். ஆனால் வெவ்வேறு கோணத்தில் ஆராய்ந்து நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் சில நண்பர்கள் உங்களுக்கு சில முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை உதவி செய்வாங்க. எனவே நண்பர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினம் சமூக நிகழ்ச்சிகளை நண்பர்களோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனக்கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில திடீர்னு சில ரொமான்டிக் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு உங்களுக்கான ஓய்வு நேரத்துல பூங்காவில அல்லது நீங்கள் கொஞ்சம் தூரம் வாக்கிங் போறது உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதியான ஒரு நாளாக மாற்றி தருங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியங்க. குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது காதல் தீ பற்றி எரியக்கூடிய வகையில் காதல் உணர்வுகளை அதிகரித்துக் கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. எனவே இந்த தினம் முடிந்தளவு உங்கள் காதலருடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த தினம் நெருக்கமானவர்களுடன் உங்களது இதயத்தின் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தினம் நீங்கள் முக்கியமா செய்யறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றதுக்கு இணங்க நீங்கள் முயற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். நீ என்னப்பா புதுசா சொல்ற, முயற்சி செஞ்சா சக்சஸ் ஆகலாம்னு எல்லாரும் தான் சொல்றாங்கன்னு நீங்க சொல்லலாம். ஆனா அது எப்போ முயற்சி செஞ்சா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும், எப்போ முயற்சி செஞ்சா அது வீண் முயற்சியாக மாறும். ஸோ இந்த மாதிரியான சில ஜோதிட வழிகாட்டுதல்கள் சொல்றதுக்கு தான் நம்ம இந்த ராசி பலன்களை மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களது உழைப்பு வீண் போகாது, தகுந்த பரிசுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. லேட்டாக வாய்ப்புகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கேற்ப பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே கட்டாயமாக உங்களது உழைப்பை போட்டு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்லது நடக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடவுள் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுடைய வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வருதாங்கிறத எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லுங்க. ஒருவேளை நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்கன்னா ஒரு செக் பண்ணிக்கோங்க. புதியவர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட், தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜா சப்போர்ட்டா இருக்கும். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர், சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பாராத வகையில் தன வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே வெவ்வேறு வழிகளில் உதிரி வருமானங்கள், பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான தினங்க. உங்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான உதவிகளும் தகுந்த ஆலோசனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதை பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்தை மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ள இது தகுந்த தருணமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சமான உணவுகளை, மனதிற்கு பிடித்த சாப்பாட்டை இன்றைய தினம் உண்டு மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே வாய்க்கு ருசியாக இன்னைக்கு சாப்பிடுவீங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகளும் உதவிகளும் கிடைக்கும். குறிப்பாக உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதரவும் தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக அமையுங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சம்பவங்களும் நல்ல தருணங்கள் சூழ்நிலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி பெருகும் ஒரு அற்புத நாள் இன்று. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களது சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக 1 மில்லியன் லைக் வராது. ஸோ மறக்காம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக எங்களோட பகிர்ந்துக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். அதில் உங்க கருத்துக்களை நீங்க பதிவிடுங்க. மேலும் நாளை தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நமது சேனலுடைய நோட்டிஃபிகேஷன் வருதாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. Thank you friends. Have a wonderful day.